ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவரும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. தை பிறந்தால் வழிபெருக்கம் என்று சொல்வார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறந்துவிட்டது, தை பிறந்துவிட்டது. ஜனவரி மாதமும் முடிந்து பிப்ரவரி மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். இனி வரக்கூடிய காலங்கள் வளமாகவும் வசந்தமாகவும் எல்லோருக்கும் அமைய எல்லாம் வல்ல அந்த இறைசக்தியை நாம் வேண்டுகின்றோம். பிப்ரவரி மாத பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் வழக்கம் போல உங்களுடைய ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். எந்த லக்னமோ அதற்கும் அதற்குண்டான ராசியை பார்க்க வேண்டும். உதாரணமாக ரிஷப ராசி என்றால் ரிஷப ராசிக்கும் பார்க்க வேண்டும். மகர லக்னம் என்றால் மகர ராசிக்கும் நீங்கள் பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தால் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்வில் கட்டாயம் ஒத்து வரக்கூடிய அமைப்பாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் விரிவான பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியில் மேஷத்திலே குரு பகவான் இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது பன்னெண்டு கூடியவர். ராசி அதிபதி ஒன்பதிலே இருக்கின்றார். ஆக மாத ஆரம்பத்திலே ஒன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. இது மிக மிக அற்புதமான அமைப்பாகும். ஒன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையாகி இருப்பதினால் எல்லா விதமான நன்மைகளும் ஒன்றாம் வீட்டின் மூலமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் ஐந்தாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பத்திலே உச்சமடைவார். நாலாம் பார்வையாக ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் பார்ப்பதினால் இந்த மாதம் முழுவதும் மேஷ ராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, மேஷ லக்னக்காரர்களாக இருந்தாலும் மேஷ லக்னக்காரர்கள் மேஷ ராசியை பார்க்க வேண்டும். பலன்கள் அப்பொழுதுதான் கரெக்டாக இருக்கும். அந்த வழியிலே ஒன்றாம் வீட்டு பலன் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் பிரமாதமாக உள்ளது. அதனால் எடுக்கின்ற முயற்சிகள் தெய்வ கடாட்சத்தோடும் உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்துடனும் உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய பயனாக சகல விதமான நன்மைகளும் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், பணம், எடுத்த காரியங்களில் மிகப்பெரிய வெற்றி. அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சத்துடன் பூர்ணமாக உங்களுக்கு கிடைக்கும். சரியான முறையில் நீங்கள் கடினமான முயற்சிகள் செய்தால் பெரிய அளவிலே ஒன்றாம் வீட்டு பலன் ஆரம்பத்திலே ஒன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையாகி பிறகு செவ்வாய் மகர ராசியிலே பத்திலே உச்சமடைந்து நாலாம் பார்வையாக உங்களுடைய ராசியும் ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானையும் பார்ப்பதினால் சகல விதமான சௌபாகியங்களும் கட்டாயம் உருவாகும். அவருடைய மற்ற பார்வை நாலாம் வீட்டிற்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் அதனாலும் பலவிதமான நன்மைகள் உங்களுக்கு இந்த மாதம் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய லட்சுமி கடாட்சியத்தையும் தனப்பிராப்தியும் மதிப்பு மரியாதை அந்தஸ்து கௌரவம் பேர் புகழும் வெற்றியும் நிச்சயமாக நீங்கள் அவரவர் வயதிற்கு ஏற்றாற்போல் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் நிச்சயமாக நீங்கள் பயனடையலாம் என்பது தெளிவான உண்மையாகும். உங்களுடைய ராசிக்கு ரெண்டு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே ஆரம்பத்திலே ராசிநாதன் உடன் இருக்கின்றார். ரெண்டு கூடியவர் ஒன்பதிலே இருந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய செல்வமும் செல்வாக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் வீட்டிற்கு தேவையான பொன் பொருட்கள் ஆடை ஆபரணங்கள் போன்ற சகல விதமான சௌபாகியங்களும் நிச்சயமாக நடைபெறும் என்பதே உண்மை. அந்த ரெண்டு கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் தேதிக்கு பிறகு பத்திலே வருவார், பத்திலே மாறுவார். அப்பொழுது உச்சம் பெற்ற ராசிநாதன் செவ்வாயுடன் இருப்பதினாலும் தான் வீட்டிற்கு அவர் ஒன்பதிலே இருக்கின்ற காரணத்தினால் மிக பெரிய அளவிலே குடும்பத்திலும் சரி உங்களுடைய சொந்த வாழ்க்கையிலும் சரி பெரிய அளவிலே செல்வமும் செல்வாக்கும் பெருகும். கொடுத்த வாக்கை காப்பாற்றலாம். கடன் இருந்தால் கடன்களை பூர்ணமாக அடைத்து விடலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். விஐபிகளுடைய தொடர்பு கிடைக்கும். உங்கள் வாக்கு வன்மையால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படும். உங்களுடைய சொல்லால் செல்வாக்கும் சொல்லும் சொல்லால் செல்வாக்கும் செல்வாக்கும் பணமும் நிச்சயமாக உயரும் என்பது தெளிவாக தெரிகின்ற உண்மை. சரியான முறையில் நீங்கள் இந்த இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலே இருக்கின்றார். பிறகு அவர் பதினொன்னிலே வருவார். ராசிநாதனுடன் சம்பந்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தினால் இளையவருடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். பத்தொன்பதாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய தைரியம் வீரியமும் பயன்படும். அதன் மூலமாக பலவிதமான வெற்றிகள் உண்டாகும், பயணங்கள் உண்டாகும். இளைய சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். அவர்களிடத்தில் உங்களுக்கு உறவுகள் அற்புதமாக இருக்கும். புதிய நண்பருடைய வருகையும் ஏற்படும். அதனால் பலவிதமான ஆதாயங்களும் அடையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் சந்திரனாவார். அவர் நாலு கிரகம். ஆரம்பத்திலே ஆறிலே இருந்தாலும் நாலாம் வீட்டை ஆரம்பத்தில் ஐந்து கூடிய சூரிய பகவான் பார்ப்பதினாலும் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் பார்ப்பதினால் நாலாம் வீடு பலமடைகின்றது. அது மட்டும் இல்லாமல் நாலாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதி யோகம் ஏற்படுகின்றது. அதாவது செவ்வாய் குருவை பார்ப்பதினால் நாலாம் வீடு மிக பெரிய அளவிலே தர்ம கர்மாதி யோகத்துடன் உங்களுக்கு பலன் அளிக்கும். இது தசாபுத்திக்கு பார்க்க வேண்டிய பலனாச்சே என்று ஜோதிடம் நல விரும்பிகள் கருதலாம். நிச்சயமாக கோச்சாரத்திற்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகள் பெரிய அளவிலே கை கொடுக்கும். நாலாம் வீடு பய பலமடைவதால் உடல் ஆரோக்கியம் பூர்ணமாக இருக்கும். தாயாருக்கு கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகளும் ஏற்கனவே வீடு வண்டி வாசல் இருப்பவர்களுக்கு பெரிய அளவிலே தனது கனவை கனவை விரிவாக்கி அதை நினைவாக்கக்கூடிய ஆற்றலும் அதிர்ஷ்டங்களும் கைக்கூடி வரும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் சிறந்து படிக்கலாம். குறிப்பாக தாயின் மூலமாக ஒரு சிலருக்கு சொத்து சுகங்கள் சேர்வதற்கோ அல்லது தாயின் மூலமாக ஏதோ ஒரு அதிர்ஷ்டங்கள் உங்களை கட்டாயம் தழுவிக்கொள்ளலாம். நீண்ட நாட்களாக கனவுகளான வீடு வண்டி வாசல் வாகனங்கள், குறிப்பாக பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களும் எல்லாம் நிறைவேறும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அற்புதமான முறையிலே கல்வியில் சாதனை படைக்கலாம். கல்விக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடியவர்களுடைய கனவுகளும் ஆசைகளும் பூர்ணமாக நிறைவேறும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடியவர் சூரிய பகவான் ஆகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு அவர் பத்திலே மறைந்தாலும் வீடு கொடுத்த சனி பகவான் பார்க்கின்றார். உங்களுடைய ராசிக்கு பாதகாதிபதியாகி ஐந்தாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவராக இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் உண்டாகும். பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு ஐந்து கூடிய சூரியன் பதினொன்னிலே சேர்ந்து தான் வீட்டை பார்ப்பார். அப்போது பலவிதமான நன்மைகள் உருவாகும். இருந்தாலும் சனியுடன் சேர்ந்து பார்ப்பதினால் தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் மன வருத்தம், கஷ்டங்களும், வைத்திய செலவுகள், போட்டி பொறாமைகள், வம்பு வழக்குகள் இருக்கலாம். சாதகமான தசாபுத்தி சொந்த ஜாதகத்தில் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் வகையில் திருமணங்கள், குழந்தை பாக்கியம், சொத்து சேர்க்கை, சுப நிகழ்ச்சிகள் நடப்பது என்ற சகல விதமான நன்மையான விஷயங்களே நடக்கும். பலருக்கு குழந்தை பாக்கியங்களும் உண்டாகும். காரணம் குரு பார்வையும் ஐந்து கூடியவரை ஐந்தை பார்ப்பதினால் ஏற்படக்கூடிய மிக மிக அற்புதமான பலன்களாக மாறும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பத்திலும் பிறகு அவர் பதினொன்றிலே இருக்கின்றார். அவர் ஆறாம் வீட்டு அதிபதி பத்திலே இருந்தாலும் சரி பதினொன்றிலே இருந்தாலும் ராகு கேது சம்பந்தம் இருப்பதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய, குறிப்பாக கேதுனுடைய பலத்தினால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகள், கடன் தொல்லை, எதிரி தொல்லைகள் எல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது. அதை கண்டு நீங்கள் அச்சப்படுவதற்கு அவசியம் இருக்காது என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். ஏழாம் வீட்டை ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். ஏழாம் வீட்டு அதிபதி ஆரம்பத்திலே ஒன்பதிலே இருக்கின்ற காரணத்தினாலும் உடன் ராசிநாதன் சேர்க்கை, பிறகும் ராசிநாதன் சேர்க்கை இருப்பதனால் கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை மேலோங்கும். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் இந்த காலகட்டத்தில் இவ்வளவு நாள் முயற்சி செய்தும் நடக்காதவர்களுக்கு இந்த மாதம் பிப்ரவரி மாதத்திலும் கட்டாயம் சரியாக சரியான மாப்பிள்ளையோ அல்லது பெண்ணோ அமைந்துவிடும். பூர்ணமான திருமண வாழ் பூர்ணமான திருமண முயற்சிகள் வெற்றியடையும். ஏற்கனவே கணவன் மனைவியாக இருப்பவர்களுக்கு புரிதல் அதிகமாக உண்டாகும். ஒருவரை ஒருவர் புரிந்து கூட அன்போடு அரவணைப்போடு குடும்பம் நடத்தலாம். கணவன் மனைவிகளோ மனைவிகளோ ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் சொத்து சேர்க்கை கூட வாய்ப்புகளும் புதிய வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுகளும் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு எட்டு கூடவர் செவ்வாய் ஆகின்றார். ஆரம்பத்திலே ஒன்பதிலும் பிறகு அவர் பத்திலும் உச்சமடைவார். ராசிநாதனே என்கின்ற காரணத்தினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வம்பு வழக்குகளோ கேடுகேடுகளோ சண்டை சச்சரவுகளோ பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு வராது என்பதை நீங்கள் நிச்சயமாக நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் குரு பகவான் ஆகின்றார். அவர் தான் ராசியிலிருந்து தான் வீட்டை தானே பார்த்து ஆரம்பத்தில் ஒன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தினாலும் பிதுர்காரனும் பத்திலே இருக்கின்ற காரணத்தினாலும் ஒன்பதாம் வீடு பூர்ணமாக பலமடைகின்றது. உங்களுடைய முன்னோர்களுடைய ஆசையாலும் குலதெய்வத்தினுடைய அருளாலும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். தனப்பிராப்தி, கனவுகளும் ஆசைகளும் திட்டம் திட்டங்களும் நிறைவேறுவது, பலருக்கு தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும், பலருக்கு புனித யாத்திரைகளும் புனித யாத்திரைகள் மூலமாக புனித கஷேத்திரங்களில் உள்ள தெய்வங்களின் தரிசனமும், புனித நதிகளில் நீராடக்கூடிய கங்கா, யமுனா, காவேரி, சரஸ்வதி, துங்கபத்ரா போன்ற நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியமும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு கௌரவ பதவிகள் வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பாக தந்தையின் மூலமாக பெரிய அளவில் அதிர்ஷ்டங்கள் உங்களை ஏதோ ஒரு வகையில் பட்டமோ பதவியோ பேரோ புகழோ சொத்து சேர்க்கையோ உங்களுடைய தந்தையும் தந்தை உறவுகள் மூலமாகவோ உங்களுடைய முன்னோர்களுடைய சொத்து உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் அதை சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு பத்து கூடியவர் சனி பகவான் ஆகின்றார். ஆரம்பத்தில் ஐந்து கூடிய சூரிய பகவானும் பிறகு ராசிநாதனும் பத்திலே இருப்பதினால் பத்து கூடியவரும் பதினொன்றில் இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக இருக்கும். தொழில் விருத்தி மிக மிக அற்புதமாக இருக்கும். வளர்ந்து கொண்டே போகும். சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் முறை வளர்ச்சியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையலாம். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலை வாய்ப்பில் மன திருப்திகள் உண்டாகும். இவ்வளவு நாள் இருந்த சங்கடங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகும். மேலதிகாரி மேலதிகாரியால் மன உளைச்சலானவர்களுக்கெல்லாம் அவர்கள் ஒன்று விலகிவிட்டு செல்வார்கள். உங்களை விட்டு வேறு இடத்திற்கு அவர் இடமாற்றம் செல்லலாம் அல்லது மனங்கள் மாறலாம். உங்களுக்கு பூர்ணமாக முழு ஆத்ம திருப்தியோடு உங்களுடைய பணிகளை செய்யலாம். ஒரு சிலருக்கு நீங்கள் நீங்கள் விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். பலருக்கு பதவி உயர்வு வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அதை அவர்கள் நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதே வேளையில் அரசாங்கத்துறையில் தொழிலதிபர்கள் மட்டும் தனது கணக்கு கணக்கு வழக்குகளை சரியான முறையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் அரசாங்கத்தின் மூலமாக ஒரு சில சங்கடங்கள் வரலாம் என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் சனி பகவான் ஆகின்றார்.
உங்களுக்கு அவர் பாதகாதிபதியாக இருந்தாலும் பதினொன்றில் இருக்கக்கூடிய சனி பகவான் பலவிதமான வெற்றிகளும் நன்மைகளும் லாபங்களையும் கட்டாயம் தருவார். மூத்த சகோதர சகோதரர்கள் மூலமாக பலவிதமான ஆதாயங்களும் லாபங்களும் உண்டாகும். திருமணமாகி பிரிந்திருக்கின்ற ஒரு சில தம்பதிகள் சேர்வார்கள். முதல் திருமணம் தோல்வியில் முடிந்தவர்கள் இரண்டாவது திருமணத்தை முழுமையாக வெற்றி திருமணமாக அமைத்து கொண்டு வாழ்க்கையை வாழலாம். நீதிமன்றங்களில் ஒரு சிலருக்கு வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என்பதையும் நினைவில் கொண்டு அதற்குண்டான முயற்சிகள் நீங்கள் இறங்கினால் பெரிய வெற்றி உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கின்றார். பன்னெண்டிலே ராகுக்கு அது சம்பந்தம் இருக்கின்றது. உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் இந்த மாதம் சுப செலவுகளாக ஆகுமே தவிர வீண் விரிய செலவுகளாக ஆகாது என்பது தெளிவு. ஆக மேஷ ராசிக்கு பிப்ரவரி மாத பலன்கள் பலவிதமான நன்மைகளை கொடுக்க காத்திருக்கிறது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மேஷ ராசிக்காரர்களும் மேஷ ராசியை பார்க்கலாம். மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களும் மேஷ ராசியை கட்டாயம் பார்க்கலாம். பலன்கள் உங்களுக்கு ஒத்து வரக்கூடிய அளவில் தான் இருக்கும். அதற்கு குறிப்பாக ஆரம்பத்திலே சொன்னது போல் ஒன்றும் ஒன்பதும் பரிவர்த்தனையும் ராசிநாதன் உச்சமடைந்து ராசியை பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணமாகும். உங்கள் உழைப்புக்கு ஏற்ற உங்கள் உழைப்புக்கு அதிகமான லாபங்களும் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளும். சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். குலதெய்வ வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த மாதத்தில் முடிந்தவர்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வாருங்கள். முடியாதவர்கள் மனதிலே உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்கள். அதேபோல் முன்னோர்களுடைய வழிபாடு என்பது மிக மிக முக்கியம். காரணம், உத்தராயணம் புண்ணிய காலம் பிறந்துள்ளதால் உங்களுடைய மானசீகமாக உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக நீங்கள் பூஜை செய்யுங்கள். முடிந்தவர்கள் பிதிர் தர்ப்பணம் கட்டாயம் தரலாம். அதேபோல் அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றால் எந்த கோயிலுக்கு சென்றாலும் நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். அது மட்டுமல்லாமல் இந்த மாதம் கந்தசஷ்டி கவசமும் ராமாயணத்தில் சுந்தரகாண்ட பாராயணமும் ராம மந்திரமும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதையே நீங்கள் முறையாக பயன்படுத்திக் கொள்ளலாம். சகல விதமான சௌபாகியங்களும் லட்சுமி கடாட்சம் கட்டாயம் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.